காலையில் எழுந்ததும் எத்தனை பேர் இந்த டீ லவர்ஸாக இருக்கீங்க? யானை இடையில விட்டுருந்தேங்க, திரும்பவும் ஆரம்பிச்சாச்சு. 5:30க்கெலாம் டீ போட்டுட்டு போய் தான் நான் கேட்டெலாம் ஓப்பன் பண்ணி வாசல் தெளித்தேன். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு 5:30 மாதிரிலாம் இருக்காது, என்னமோ 4 மணிக்கு எந்திரிச்ச மாதிரி இருக்குங்க. அவ்வளோ இருட்டாக இருக்குது. ரெண்டு பக்கமும் கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் தண்ணி தெளிச்சிட்டு வந்துட்டேன். வாசல் மட்டும் தெளித்து விட்டுட்டு வந்து உள்ளே வந்து சமையல் இன்றைக்கி என்ன அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசை சாம்பார். இது வந்து நூல்கோல் போட்டு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேங்க. குக்கர்லேயே வச்சுட்டா கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சு தான் நூல்கோல் போட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சா நூல்கோல் கரைஞ்சிரும். அதனால புடலங்காய் துவையல், புளிச்சாறு. இந்த புளிச்சாறு கழனி புளிச்சாறு வந்து பொதுவாகவே மழை காலத்தில் வச்சா ரொம்பவே சூப்பர். ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்னா நாங்கள் காலையிலே சாப்பாடு வச்சிட்றோமா, சூடாகலாம் இருக்காது லஞ்சுக்கு. டிஃபன் பாக்ஸ் தான் எல்லாருக்குமே. என் ஹஸ்பண்டுக்கும் அப்படி தான், பசங்களுக்கும் அப்படி தான், எனக்குமே டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஒரே டைமாக தாங்க வைக்க முடியும். கொஞ்சமாக ரைஸ் வைக்கும்போது அதை எத்தனை தரங்க வைக்கிறது, அவ்வளோதான். அது வந்து ஒரு 200 அரிசி கொஞ்சம் கூட போடுவேன். 5 பேருக்குமே நந்தினிக்கும் சேர்த்து அதே சாதம் தான். அதில் வந்து ஆளுக்கு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்றது, வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் சாதத்தை அப்படியே எடுத்து தனியாக இவங்களுக்கு மட்டும்தான், என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தனியாக பாக்ஸில், எனக்கும் தனியாக வச்சுக்குவேன். பசங்களுக்கெல்லாம் அப்படியே புளிச்சாறு போட்டு கிளறி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா தனித்தனியாக கொண்டு போய் அவங்க கலந்தெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படியே கலந்து கொடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். கலந்து அதுக்கு மேலேயே வந்து புடலங்காய் துவையல், காய் தாங்க அதில் நிறையா புடலங்காய் அப்படியே 2 காயும் போட்டுட்டு பருப்பு கம்மியாக போட்டு துவையல் வச்சு அதே மாதிரி அந்த கூட்டும் வச்சு அவங்களுக்கு டிஃபனை கட்டியாச்சு. லஞ்சுக்கு இதை கொண்டு போனாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு தோசை, முட்டை தோசை ஊற்றி கொடுத்தேன். முட்டை தோசையும் சாம்பாரும். என் ஹஸ்பண்டுக்கு தனியாக தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். பாலும் தயிரும் ஊற்றி கொடுத்து விடுவேன்.